Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதி காலை நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை எப்படி இருக்குது, வெள்ளியோட விலை எப்படி இருக்குது, மீண்டும் விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்று நைட்டு போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம், தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே வந்துட்டு சர்வதேச அளவில் விலை வந்து குறைந்து காணப்படுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஸோ விலை குறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா என்னாச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் வர ஸ்டேட்டஸ் எதுவும் பெருசாக மாறாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு அப் அண்ட் டவுன் வந்து மறுபடியும் மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் அதிகரிக்குது, மறுபடியும் வந்துட்டு விலை குறையுது. ஸோ இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது, நம்ம வந்து கன்ஃபார்மாக எதுவும் சொல்ல முடியாது. ஸோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐம்பது ரூபாயிலிருந்து இருப்பதற்கு ஐம்பது ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. பெருசாக ஒரு விலையேற்றமோ பெருசாக ஒரு விலையிறக்கமோ இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஒரு சின்ன மாற்றம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நேற்றுக்கு விற்பனையான அதே பதினொன்றாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ பெருசாக இன்றைக்கி தங்கத்தோட விலையில் பெரிய அளவிலான மாற்றம் எதுவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலை வந்து சர்வதேச அளவில் ஒரு சின்ன ட்ராப் வந்து போயிருந்துச்சு. நேற்று நைட்டு வந்து நல்ல ட்ராப் இருந்துச்சு, அதுக்கப்புறமா சற்று அதிகரிச்சிருச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன ட்ராப் வந்து இருக்கலாம். அதாவது இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது ஒரு ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாய் வரைக்குமே ஒரு கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கத்தோட விலை அப் அண்ட் டவுன் மாறி மாறி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐம்பது ரூபாக்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையில் ஒரு அஞ்சு ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நிலவரங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ வேணாலும் இந்த விலைகள் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது சர்வதேச அளவில் நிலவரங்கள் வந்து தலைகீழாக மாறும். நம்ம வந்து இப்போ ஒரு சின்ன டவுனில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் மறுபடியும் சட்டுன்னு விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போதைய நிலவரங்கள் வந்து மாறி மாறி அப்படி தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம எதனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.